தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இரண்டு இடங்களில் மாவீரர் நாள் நடந்தது அப்படிங்கிறத நீங்கள் கவனிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ இரண்டு இடத்துலையுமே நடந்ததற்கு நான் சீமான் அவர்களுக்கு நன்றி தான் சொல்லிட்டு இருக்காங்க எல்லா பக்கத்திலிருந்துமே. மற்றொரு பக்கம் மதுராந்தகத்தில் கூடிய கூட்டம் அப்படிங்கிறது பெரியதளவில் இல்லை. ஏன்னா அதிகமாக வந்து திருச்சிக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு தகவலை தொடர்ச்சியாக வந்து சமூக வலைதளங்களில் திமுக காரங்களும் தமிழக வெற்றி கழகக்காரங்களும் வந்து பரப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மை அப்படிங்கிறத எடுத்து பார்க்கும்பொழுது எக்கச்சக்கமான கூட்டம் அப்படிங்கிறது இன்றைய தினம் மதுராந்தகத்தில் கூடியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. ஸோ அப்புறம் திருச்சியில் கூடிய கூட்டம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா அங்கேயுமே பெரியதளவு ஒரு கூட்டம் அப்படிங்கிறது கூட்டப்பட்டு இருக்குது. தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவராக இருக்கிற அண்ணன் வேல்முருகன் அவர்கள் அந்த கூட்டத்தில் பங்கு பெறுகிறாருங்க. சிறப்பு விருந்தினராக வந்து பங்கு பெறுகிறார். ஸோ அப்படிப்பட்ட இந்த சூழலில் அவருடைய கட்சி சார்ந்த எண்ணற்ற தோழர்கள் வந்து அதில் கலந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. முக்கால்வாசி பேர் அந்த கட்சி சார்ந்தவர்களாக தான் இருக்கிறார்கள். மற்றொரு பக்கம் அதே போல திருச்சியிலிருந்து நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகிய சிறு கூட்டம் அப்படிங்கிறதும் அதில் வந்து பங்கு பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறத மறுக்க இயலாது. ஸோ தமிழ் தேசியவாதிகளும் அங்கே பங்கு பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஸோ இப்படிலாம் இருக்கையில் நாம் தமிழ் கட்சியிலிருந்து சென்றவர்களும் அதில் இருக்கிறார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாகவே நாம் தமிழர் கட்சி கூடாரமே அங்கேதான் போய் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு தவறான ஒரு வதந்தியை பரப்பிட்டு இருந்தாங்க. ஸோ முன்கூட்டியே நம்ம அதை வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி விரும்பினாங்க. மற்றபடி நாம் தமிழ் கட்சியுடைய கூட்டம் பார்த்ததுங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி மிக ஸ்ட்ராங்காக இருக்கிற டெல்டா ரீஜியனில் இப்போ தற்போதைய சூழலில் புயலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால எந்த ஒரு போக்குவரத்து வசதியும் பெரிதளவு இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது. அதிகமான ஒரு காற்று அப்படிங்கிறதுமே வந்து வீசி வருது அப்படிங்கிறதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது அங்கிருந்து ஏற்பட்டு இருக்கிறது அப்படின்னு உணர முடிந்தது. ஸோ பெரியதளவு தமிழ்நாட்டுடைய பாதி மாவட்டங்களில் மழையின் தாக்கம் அப்படிங்கிறது இது வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் இந்த சூழலில் கூட இவ்வளோ பெரிய கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி இவ்வளோ பெருசாக வந்து பிரமிக்கிற வகையில் வந்து செய்து காமிச்சிருக்காங்க அப்படின்னா ஸோ இதை நம்ம பாராட்டக்கூடிய விஷயம் தான் நம்ம பார்க்கணும். அந்த மேடையுமே வந்து சிறப்பாக தான் அமைந்திருந்தது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ இதையெல்லாம் வந்து பார்த்தா ஆளுந்தரப்புக்கு கொஞ்சம் வந்து அச்சுறுத்தலாக தான் இருக்கும், பயப்படுற மாதிரி தான் இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழலில் மற்றொரு பக்கம் திருச்சியிலுமே ஒரு கூட்டம் கூடி அதுவுமே பிரம்மாண்டமாக இருந்ததுங்க. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர்கள் திமுகவுடைய ஒரு பினாமி மாதிரி அந்த கூட்டத்தை அமைத்தார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு அடிப்பட்டது அப்படிங்கிறத கவனிச்சிருப்பீங்க. ஸோ தற்போது சூழல் அது முற்றிலும் பொய் அப்படிங்கிறத உடைக்கிற மாதிரி நான் பாரிசாலன் அவர்கள் அந்த மேடையிலேயே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பேசுகிறாரு. ஈழம் சார்ந்த வரலாறு ஆரம்பம் காலம் தொட்டு கிமு 500லிருந்தே வந்து வரலாறு முதல்ல வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இப்படி பேசும்பொழுது எப்படிலாம் நம்ம இனம் அங்கே பாதிக்கப்பட்டது அப்படிங்கிற வரைக்குமே பேசி முடிச்சிருந்தாரு. எப்படிலாம் வந்து நமது இனம் வந்து கொன்றொழிக்கப்பட்டார்கள், அதற்கு இங்கிருந்து யாரெல்லாம் உதவினார்கள் அப்படிங்கிற வரைக்குமே பேசி முடிச்சு திமுக அரசை தவிடுபொடியாக்கி அந்த மேடையில் பேசி முடிச்சிருந்தாருங்க. கிட்டத்தட்ட அந்த அரை மணி நேரத்தில் கால் மணி நேரம் அப்படிங்கிறது திமுக அரசை தவிடுபொடியாக்கி பேசியிருக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் திமுக அமைத்து கொடுத்த மேடையில் அங்கே போய் பேசுவதற்கு வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறத உணர்ந்தாலே போதும், இது வந்து தெளிவாக உணர முடியும் அப்படி சொல்லி நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அங்கேயுமே ஒரு தமிழ் தேசிய அமைப்பாக தமிழ் தேசியவாதிகள் நாம் தமிழர் கட்சி விட்டு வெளியேறிய சில நபர்களுமே வந்து மாற்று கட்சியை தேர்ந்தெடுக்காமல் மற்றும் ஒரு தமிழ் தேசிய அமைப்பாக போயிட்டு ஒருங்கிணைவது அப்படிங்கிறது எதிர்வரும் காலங்களில் இது நாம் தமிழ் கட்சிக்குமே ஒரு பக்கபலமாக இருக்கும் அப்படின்னும், தமிழ் தேசிய கருத்தியலை இன்னும் ஆழமாக கொண்டு போய் சேர்ப்பதற்கு சில பிளவுகள் அப்படிங்கிறது கட்சிக்கு முரண்பட்டு ஏற்பட்டது அப்படின்னா மற்றும் ஒரு தமிழ் தேசிய கட்சி அந்த கருத்தியலை வந்து சரியாக கொண்டு போவதற்கு அமைப்பாக இருக்கும். ஸோ தமிழ் தேசியத்தை நாம் வந்து முழு முதல் நோக்கமாக வைத்து செயல்பட்டோம் அப்படின்னா இந்த தமிழ் தேசிய அமைப்பை நம்ம ஆதரிச்சு தான் ஆகணும். ஆனால் மற்றபடி அந்த தமிழ் தேசிய அமைப்பாக ஒருங்கிணைந்த நபர்கள் நாம் தமிழ் கட்சியை பேசாமல் சுட்டி காட்டாமல் வளருவது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன் மக்களே. ஏன் சொல்றேன் அப்படின்னா இந்த மேடையிலே வந்து பல நபர்கள் வந்து நாம் தமிழ் கட்சியை விமர்சித்து பேசிட்டு இருந்தாங்க.
ஏன்னா இருக்கின்ற 30 லட்சம் வாக்குகளை எப்படி வந்து பிரித்து எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிற மனப்பான்மை இல்லாமல் மற்ற இருக்கின்ற 5 கோடி வாக்குகளை வந்து நாம் எப்படி வந்து பெறுவது அப்படிங்கிற முனைப்போடு அந்த தமிழ் தேசிய இயக்கம் செயல்பட்டது அப்படின்னா வாழ்த்துக்கள் சொல்லி நம்ம வந்து பெருமைப்படலாம். மற்றபடி இது பற்றி அவருடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறதுங்க. ஆனால் பாரிசாலன் அவருடைய காணொலி பார்க்க முடிந்தது, மிக சிறப்பாக அமைந்திருந்தது. கிட்டத்தட்ட அவர் பேசிய அந்த அரை மணி நேர பேச்சில் மிக ஆக்ரோஷமான அந்த பேச்சுகள் அப்படிங்கிறது வரலாறு சார்ந்து வந்து ஆக்கபூர்வமாக இருந்தது அப்படிங்கிறது கவனிக்க முடிந்தது. நாம் தமிழர் கட்சி என்றைக்குமே எங்களுடைய சகோதரத்துவ கட்சி தான் அப்படிங்கிறதுமே வந்து நான் பாரிசாலன் அவர்கள் இன்றைய தினம் அந்த மேடையிலேயே பேசுறாரு. ஒருபடி மேலே போயிட்டு திமுகவுடைய பல பக்கபலமாக தான் இந்த இயக்கம் அப்படிங்கிறது இப்போ செயல்பட்டு வந்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைத்தார்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக. அது முற்றிலும் பொய் அப்படிங்கிறதுமே மேடையிலுமே அதை பற்றியுமே பேசுறாரு. ஸோ இதுக்கு மேலே நான் உங்க பார்வைக்கு விட்டுறேன். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க அவர்களே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.